பெங்களூருவில் உள்ள ராமேஸ்வரம் கெஃபே உணவகத்தில் நடந்த குண்டுவெடிப்பு தொடர்பாக சென்னை உட்பட 5 இடங்களில் இன்று காலை முதல் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் உள்ள பிரபல ராமேஸ்வரம் கெஃபேயில் கடந்த 1ஆம் தேதி அடுத்தடுத்து 2 குண்டுகள் வெடித்தன. இந்த குண்டுவெடிப்பில் 10 பேர் காயமடைந்தனர். சம்பவம் தொடர்பான வழக்கில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் 2 தீவிரவாதிகளுக்கு தொடர்பு இருப்பது உறுதியானது. இவர்கள் சென்னை திருவல்லிக்கேணியில் ஒரு மாதத்திற்கும் மேலாக தங்கியிருந்து சதித்திட்டம் தீட்டி வந்துள்ளனர். குண்டுவெடிப்பு குற்றவாளிகள் இருவரும் சென்னையில் பல்வேறு இடங்களுக்கு சென்றிருப்பது தெரியவந்துள்ளது. குண்டுவெடிப்பு தொடர்பாக கர்நாடகத்தின் பல்வேறு இடங்களில் NIA அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் தமிழகத்தில் இன்று NIA அதிகாரிகள் தீவிர சோதனை நடத்தி வருகின்றனர். சென்னை மண்ணடி உட்பட 5 இடங்களில் சோதனை நடத்தப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது.